எதுவுமே அலைய வேண்டாம், ஈஸியா எல்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்க.
அலைய வேண்டாம், முடிஞ்சிடும். சரிங்க மேடம். இப்போ நம்ம எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டிலேருந்து வந்தோம் இல்லைங்களா, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி. சார் நீங்கள் சொல்லுங்கள், அந்த எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டிலேருந்து நம்ம எவ்வளோ நேரத்தில் வந்தோம் சார்?
வந்தோம் 10 நிமிஷத்தில் வந்துட்டோம் சார். ஸோ ஒரு தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ ம்
இந்த சைட் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து கேட்டிருந்தோம். சரி அச்சரப்பாக்கம் சைடுல சவுத் சைடில் போடுங்க, ஏன் எப்போ பார்த்தா நார்த் சைடில் போட்டுட்டே இருக்கிறேன்னு சொல்லிட்டு அது போட்டுனா ரொம்ப நல்லா இருந்து, நல்ல லேஅவுட், நல்ல எல்லாமே 1200 ஸ்கொயர் ஃபீட் நிறைய வச்சிருக்காங்க.
அதான் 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 ஆமாம் சார்.
ஸோ ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி 600 எதுக்கு வாங்குறோம், 1200 வாங்கிடலாம்னு சொல்லிட்டு.
அச்சரப்பாக்கம் மழைமலை மாதா கோவிலுக்கு பேக் சைடில் ஒரு 9 கிலோமீட்டரில் ஒரு சூப்பரான லோ பட்ஜெட் சைட் போட்டிருக்காங்க. அதாவது எஸ்ஆர்எம் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் சைட்டு, லோ பட்ஜெட் சைட்டுங்க. வெறும் ஒரு சதுரடி 299 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்றது ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். நீங்கள் அச்சரப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து ஒரு லேடிஸ் ஃப்ரீ பஸ்ஸஸ்ஸே இருக்குது. நம்ம சைட்டுக்கு ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் வரலாம். கொஞ்சம் தூரம் நீங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சைட்டை இதுதான் எலப்பாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஊர். இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு ஒரு 1.5 கிலோமீட்டரில் இருக்குது. இந்த இடத்த நம்ம ரெகுலராக வாங்கக்கூடிய வாடிக்கையாளர் பிரீத்தி மேடமும் அவங்க ஹஸ்பண்டும் இடம் வாங்கியிருக்கிறாங்க. அதை முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் உதயா. இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலியை தாங்க மீட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அச்சரப்பாக்கம் மழை மலை மாதா கோவிலுக்கு பேக் சைடில் இருக்கக்கூடிய ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டியில் தான் நம்ம இருக்கிறோங்க. டிடிசிபி அப்ரூவ்டு. சதுரடி விலை வெறும் 299, அதாவது 299 ரூபாய்க்கு இந்த காலத்தில் இன்றைக்கி இவங்க வாங்கக்கூடிய இந்த இடம் 4வது இடம். ஒரு அரை கிரவுண்டு எடுக்க போகிறாங்க. இவங்களை ஆல்ரெடி நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ பழவேற்காட்டில் வாங்கியிருக்காங்க, வெப்பத்தூரில் வாங்கியிருக்காங்க. இப்போ அவங்க அச்சரப்பாக்கத்துலேயும் ஒரு பிளாட் வாங்குறாங்க, அட்வான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மேடம் வணக்கம். பிரீத்தி மேடம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் மேடம், நல்லா இருக்கேன் மேடம். சார் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் sir.
Right sir. Sir madam சொல்லுங்கள் மேடம், சைட்டை பற்றி நீங்கள் விரிவாக சொல்லுங்கள். நீங்கள் நிறைய வீடியோ பேசியிருக்கீங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் நம்ம வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சைட்டு எப்பயுமே சார் கிட்ட அந்த இது நல்லா இருக்கும் சார். சைட் எப்பயுமே பக்கா, எல்லாமே பக்காவா இருக்கும் சார்.
சரிங்க மேடம்.
பத்திரத்துலேருந்து நீங்க எதுவுமே அலைய வேண்டாம், ஈஸியா எல்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்க.
அலைய வேண்டாம், முடிஞ்சிடும். சரிங்க மேடம். இப்போ நம்ம எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டிலேருந்து வந்தோம் இல்லைங்களா, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி.
ஆமாம் சார்.
சார் நீங்கள் சொல்லுங்கள், அந்த எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டிலேருந்து நம்ம எவ்வளோ நேரத்தில் வந்தோம் சார்?
வந்தோம் 10 நிமிஷத்தில் வந்துட்டோம் சார். ஸோ ஒரு தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ ம்
இந்த சைட் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து கேட்டிருந்தோம். சரி அச்சரப்பாக்கம் சைட்லேருந்து சவுத் சைடில் போடுங்க, ஏன் எப்போ பார்த்தா நார்த் சைடில் போட்டுட்டே இருக்கிறேன்னு சொல்லிட்டு அது போட்டுனா ரொம்ப நல்லா இருந்து, நல்ல லேஅவுட், நல்ல எல்லாமே வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டாக நிறையா வச்சிருக்காங்க.
அதான் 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 ஆமாம் சார்.
ஸோ ரொம்ப ஆசையாக இருந்தது. சரி 600 எதுக்கு வாங்குறோம், 1200 வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அதே book பண்ணிட்டோம்.
Super sir, super sir. Sir இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ பிளாட் நம்பர் 1410 416 416 வந்து சார் பண்ணியிருக்கிறாங்க.
410 416.
ஆக்சுவலாக இது ஒரு 130 ஏக்கருங்க. ஸோ அதில் வந்து நமக்கு நிறைய பிளாட்டை நம்ம சோல்ட் அவுட் வித்தாச்சு. ஸோ இருக்கிற பேலன்ஸ் பிளாட்டுக்கு அப்ரூவல் இல்லாததுனால நம்ம அப்ரூவல் வாங்கி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டிடிசிபி அப்ரூவ்டு அப்படிங்கிறதுனால. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா 15th அன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் கேட்டிருக்காங்க.
ஆமாம்,
சாருக்கு வர 15ஆம் தேதி நல்லபடியாக நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்போம். மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார்.
நீங்களும் ஒரு லோ பட்ஜெட் சைட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். காரணம் அப்போ தான் நான் போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் மொபைலில் வந்து சேரும். அதுக்காக தான் உங்களை வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதுதான் பெரிய விஷயமா இருக்கும், எனக்கு நீங்கள் செய்கிற ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். நன்றி.